மாநில அளவிலான பெண்களுக்கான மின்னொளி கபடி போட்டியை முன்னாள் எம்பி சவுந்தரராஜன் துவக்கி வைத்தார். திருநெல்வேலி மாவட்டம் பழவூர் அருகே யாக்கோபுரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி மன்றம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாநில அளவிலான பெண்களுக்கான மின்னொளி கபடி போட்டியை திருநெல்வேலி புறநகர் மாவட்ட அதிமுக பொருளாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பல்கலைக்கழக கபடி விளையாட்டு வீரர் பி சவுந்தரராஜன் வீராங்கனை அறிமுகம் செய்து வைத்து போட்டியினை துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றுள்ளன. இந்த போட்டியானது நாக் அவுட் முறையில் நடைபெறுகின்றது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக இருபத்தி ஐந்து ஆயிரம் ரூபாய், இரண்டாம் பரிசாக பதினைந்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக ஏழாயிரம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. போட்டி ஏற்பாடுகளை பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி மன்ற தலைவர் முத்துராஜ், செயலாளர் வேல்முருகன் ஆகியோருடைய தலைமையில் மன்ற உறுப்பினர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற தலைவர் தாமோதரன், யோக்கோபுபுரம் தெற்கு கிளை செயலாளர் தங்கராஜ், வடக்கு கிளை செயலாளர் கிறிஸ்து இயேசு தாசன், மாரன்குளம் கிளைக்கழக செயலாளர் தங்கதுரை, நிர்வாகிகள் ஆசிரியர் மனோகரன், குமரேசன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் இந்த போட்டியினை சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர்.
Three Sports Club. Raider out.
அதனைத் தொடர்ந்து Lion Rose Rosmapuram V V Foundation Madurai. அதனைத் தொடர்ந்து செவன் டைகர் அமுல்.
எஸ்ஆர்கேசி அணியினர். இதோ அருமையான ரைட், சூப்பர் ரைட்.
அருமையான ரைட். இந்த இரு அணிகளும் இந்த விளையாட்டு முடிந்தவுடன் சீக்கிரமாக களமிறங்குமாறு உங்களை உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது உங்களுக்கு மூன்றாவது அழைப்பு.